வணக்கம். கடந்த 10 ஆண்டுகளில் நரேந்திர modi அரசு வெளிநாட்டிலிருந்து எவ்வளவு கருப்பு பணத்தை மீட்டிருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு சுவாரஸ்யமான பதில நாடாளுமன்றத்துல modi அமைச்சரவையில் இருக்க அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்காருங்க. அது என்னங்கிற டீட்டெயில் வந்து பார்க்கலாம். அதாவது 2014ஆம் ஆண்டு நரேந்திர modi பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இந்தியால இருந்து கொண்டு செல்லப்பட்டு பதுக்கி வைக்கப்பட்ட கருப்பு பணம் வந்து 90 லட்சம் கோடி. அந்த 90 லட்சம் கோடியையும் நான் ஆட்சிக்கு வந்தா மீட்டு கொண்டு வந்து இந்தியால இருக்க ஒவ்வொருத்தர் வங்கி கணக்குலையும் 15 லட்சம் அளவுக்கு பணத்தை வந்து போடலாம், டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னார். இந்த கருப்பு பண மீட்புக்கு நான் என்ன நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அப்ப modi சொன்னார்னா, இதற்காக தனியாக ஒரு டாஸ்க் போர்ஸ் வந்து உருவாக்குவேன், அது போக சட்டத்துல இடம் இல்லைன்னு சொன்னா புதுசா சட்டத்தை உருவாக்குவேன் அப்படின்னு வந்து தேர்தல் பிரச்சாரத்தப்ப சொன்னாருங்க. நரேந்திர modi அதுக்கப்புறம் பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் என்ன செஞ்சாரு, டிமானிட்டைசேஷன்ற பேர்ல 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் 500 ரூபாய் நோட்டு 1000 ரூபாய் நோட்டு செல்லாது அப்படின்னு அறிவிச்சார். எதிர்கட்சி எல்லாம் குரல் கொடுத்தோன்னு நரேந்திர modi என்ன சொன்னார்னா, 50 நாள் டைம் கொடுங்க மக்களே, மொத்த கருப்பு பணத்தையும் நான் ஒழிச்சிடுறேன், அப்படி இல்லைன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், டிசம்பர் 30 இதுக்கு நான் இலக்கு நிர்ணயிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுலயும் எதுவுமே நடக்கலையா? இந்த சூழல்ல நேற்று நாடாளுமன்றத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாலா ராய் அப்படிங்கிற எம்பி ரெண்டு முக்கியமான கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளில் நரேந்திர modi அரசு வெளிநாட்டிலிருந்து எவ்வளவு கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்திருக்கு அப்படிங்கறது கேள்வி நம்பர் 1. ரெண்டாவது கேள்வி, கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியால இருந்து எவ்வளவு கருப்பு பணம் வெளிநாட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு வந்து அந்த அம்மையார் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு நிதி அமைச்சகத்தோட இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறார். பதில் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்துக்குங்க. அதாவது இன்கம் டாக்ஸ் ஆக்ட் 1961 சட்டத்துல கருப்பு பணம்ன்ற டேர்ம் அந்த பேரே கிடையாதுங்க. நரேந்திர modi அரசு 2015ஆம் ஆண்டு தாக்கல் செஞ்ச புதிய சட்டம் கருப்பு பணத்துக்கு சம்பந்தமான சட்டத்திலையும் கருப்பு பணம்ன்ற டேர்மே கிடையாது அப்படின்னு ஃபர்ஸ்ட் பதில சொல்லியிருக்கிறார். அதாவது சரத்குமார் வடிவேல் காமெடியில வரும்ல, பச்சை கிளிங்கிற வார்த்தையே கிடையாது அப்படின்னு, அந்த மாதிரி modi அரசு வச்சிருக்கிற சட்டத்துல கருப்பு பணம்ன்ற வார்த்தையே கிடையாதுங்க. இது எவ்வளவு பெரிய ஃபோர்ஜரி, ஏமாத்து வேலை. ரெண்டாவது விஷயம் அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நாங்க வந்து இந்த ஒரு 10 வருஷத்துல 2015ல இருந்து 2025 வரைக்கும் இந்த கருப்பு பணம் பதுக்கி வச்சவங்க எல்லாம் பிடிச்சது வந்து மொத்தம் 339 கோடி பிடிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு தகவல் சொல்றாரு இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி. நரேந்திர modi 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? 90 லட்சம் கோடி கருப்பு பணம் வெளிநாட்டுல பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னாரு. இப்ப பிடிச்சது எவ்வளவுன்னு சொல்றாங்க? 339. இது எவ்வளவு பெரிய ஏமாத்து அயோக்கியத்தனம் பாத்துக்கோங்க. அதாவது 1% கூட கிடையாது. அப்ப நரேந்திர modi அதுல தோல்வி அடைஞ்சிட்டார். ரெண்டாவது கேள்வி என்னது? 10 ஆண்டுகளில் இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு போன கருப்பு பணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டா அது சம்பந்தமான எந்த தகவலும் எங்கிட்ட கிடையாது அப்படின்னு பங்கஜ் சௌத்ரி வந்து நேற்று நாடாளுமன்றத்துல தெரிவிச்சிருக்கிறாருங்க. அதாவது கருப்பு பணத்தை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை மீட்பேன், மக்களுக்கு 15 லட்சம் வந்து வங்கி கணக்குல போடுவேன்லாம் பேசி கடைசியில நரேந்திர modi கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கலங்கிறது இந்த 10 வருஷத்துல நிரூபணமாயிருக்கு. அதை நாடாளுமன்றத்துல அவங்களே வந்து சொல்றாங்க. அப்ப நரேந்திர மோடிங்கிறவர் யாரு அப்படின்னா, பிதாமகன்ல சூர்யா இருக்காப்புல பாருங்க, அந்த மாதிரி. அதாவது ட்ரெயினுக்குள்ள மேக்கப் போட்டு சோப்பு டப்பா வச்சு அங்க மக்களை ஏமாத்துவாரு பாருங்க, அந்த மாதிரி கருப்பு பண விஷயத்திலையும் நரேந்திர modi இந்திய மக்களை ஏமாத்தி இருக்கிறார். அதாவது ஏமாத்துறதுல நரேந்திர மோடிக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நோபல் பரிசு கொடுக்கலாங்க. ஏன்னா 140 கோடி மக்களை ஏமாத்தி இருக்கிறார் பாருங்க. அப்புறம் இந்த நடிச்சே மக்களை ஏமாத்துறதுல அவர் வல்லவர். அதனால பிரான்ஸ் நாட்டுல குடுக்கறாங்கல்ல, அதாவது இந்தியாவோட தேசிய விருதெல்லாம் பத்தாது, பிரான்ஸ் நாட்டுல குடுக்கிற செவாலிய விருது கொடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய நடிகை இந்திய மக்களை இதுவரைக்கும் எந்த பிரதமரும் கருப்பு பண விஷயத்துல இப்படி ஏமாத்துனதே கிடையாதுங்க. நரேந்திர modi எவ்வளவு பெரிய மோசமானவர்ன்றதுக்கு இதுக்கு ஒரு சான்று. நன்றி.